இரண்டு குழந்தைகளையும் கானகத்தில் எரிந்து விட்டேன். மகாராணி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றார். சரி மகாராணி, மகாராணி,
தளபதியாரே, எங்கே இப்படி உன்னை நாட்டில் இருக்க சொன்னமே, என் மகன் எங்கே?
மகாராணி,
என் மகள் எங்கே? என்னையா சிரிக்கிறீங்க?
மகாராணி, நீண்ட நாளாக உங்கள் மீது எனக்கு மோகம்.
தளபதியாரே, என் மீது மோகமா?
உண்மைதான்.
தளபதியாரே, என்னையா சொல்றீங்க?
வயதான அந்த மன்னரை திருமணம் செய்து கொண்டு நீங்கள் வேதனை அடைவீர்கள் என் உள்ளம் பாதித்தே இருந்தது.
ஐயோ,
எப்படியாவது நேரம் கிடைக்கிற சமயத்தில் உங்களை பார்த்து அழைக்கலாம் என்று ஆசைப்பட்டேன்.
அடப்பாவி!
ஆகையால் உங்களை பின்தொடர்ந்து வந்தேன். இரண்டு குழந்தைகளும் நமக்கு இடைஞ்சாக இருந்து என்று இரண்டு குழந்தைகள் தூக்கி காட்டில் எறிந்து விட்டேன்.
ஐயா, அடப்பாவி, உன்னை நல்லவன் நல்லவன் என்று நம்பினோமே, நீ காட்டுற நன்றி கடன் இதுதானடா?
நல்லவன் தான்.
குழந்தை இல்லை குழந்தை இல்லை என்று நாங்கள் எவ்வளவு வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தோம். நீ உரைத்தாய், முருகன் ஆலயம் சென்று வாருங்க, இருவருக்கும் மகன் மழை குழந்தை உண்டாகும் என்று சொன்னாயே. உன் வார்த்தை கேட்டுதானா முருகன் ஆலயம் சென்றோம்.
ஏய், வேண்டாம் வீண் வார்த்தை. என்னுடைய வாய்ப்பிரகாரம் உங்களுக்கு குழந்தை பிறக்காத நினைத்து ஏதோ ஒரு வார்த்தைக்கு சொல்லிவிட்டேன் முருகன் ஆலயத்துக்கு சென்று வா என்று. அந்த முருகனும் இந்த கிழட்டு உடம்புக்கு இரண்டு குழந்தை கொடுத்து விட்டான். இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. விடுவேனா? ஐ வாடி, இப்பொழுது உன் இளமையை பார்த்தால் அழகா இருக்கிறது.
அடப்பாவி! ஐயோ, என்னங்க, என் கணவர் வந்த அவருடைய நிலைமை என்னாக தெரியுமா?
ஏய், உன்னுடைய கணவன் அவனை இனி வரமாட்டான்.
வேணண்டா,
என்னை கட்டி எனக்கு ஒரே ஒரு முத்தம்.
முடியாது. பாவி, நீ ஏடா இப்படிப்பட்ட வார்த்தை பேசுவது? உன்னை நல்லவன் என்று நம்பினேனடா. என் மீது ஆசை கொண்டு என்னை கட்டி அணைக்க ஓடி வருகிறாயே, உன்னை மகனைப் போல பார்த்தேனே, நீ காட்டும் நன்றி கடன் இதுதானா?
ஆஹா, அழகான வார்த்தை.
வேண்டாம் விளையாட்டு.
ஒரே ஒரு முத்தத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாதுடா.
முடியாதா? கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா?
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணம்மா இல்லை, கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனம்மா.
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா? வில்லேந்தும் காவலன் தானா, வேள்வியை காதலி தானா?
இல்லேந்தும் காவலத்தானா, வேள்வியல் காதலித்தானா?
சொல்லாத சொல்லில் ஆடும்
பேசுவது கிளியா பெண்ணருகி மொழியா?
கோயில் கொண்ட சிலையா கொற்றுமல கொடியா? ஓ பேசுவது கிளியா பெண்ணருகி மொழியா?
மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா, உள்ளம் வண்டாடும் தேயிலை தோட்டும் மண்டபமா?
மல்லாதி மங்கள் கூடும் மாளிகையா, முள்ளும் மல்லாதும் மண்டபமா?
மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா, உள்ளம் வண்டாடும் தேயிலை தோட்டும்
மண்டபமா?
செண்டாடும் தேயிலை தானா, தெய்வீக காதலிதானா? செண்டாடும் தேயிலை தானா, தெய்வீக சொல்லாமல் சொல்லில் ஆடும் கோட்டை.
காதலி தானா? பேசுவது கிளியா பெண்ணருகி மொழியா? கோயில் கொண்ட சிலையா கொற்றும கொடியா? ஓ பேசுவது கிளியா பெண்ணருகி மொழியா?
என்னடா?
நான் கேட்பது ஒரே ஒரு முத்தண்டி. இதை கொடுத்து விட்டால் நீ மட்டும் என்ன, உங்க வீட்டுக்காரன் சரி, நீயும் சரி, சந்தோஷமா இருக்கலாம். என்ன சொல்ற?
நீ என்ன ஆடினாலும் பாடினாலும் உன் ஆடலை பாடலை கேட்டு மயங்கி விடுவார் இவள் என்று நினைக்கிறாயா?
ஏய், மயிலே மயிலே என்றால் இறகு போடுமா?
அது ஒரு காலம் நடக்காதடா.
அதை பிடித்து உதைத்து இழுத்து புடுங்கியவன்.
ஏய், நீ யாரோடு பேசிக்கிட்டு இருக்கிறாய் தெரியுமா? ஒரு நெருப்போடு விளையாட பார்க்கிறேன், அது ஒரு காலம் நெருங்க முடியாது.
அடி போடி அடபமா, இப்படி பேசுற என்னை உன்னை
பெண்மை புரியவில்லை, என் வேதனை அறியவில்லை. நான் வாழுகிறேன், என்னை நாடுகின்றார். நியாயம் இது அல்ல, அன்பே, நியாயம் இது அல்ல.
பெண்மை புரியவில்லை.
ஏய், என் காலை பிடித்து மன்றாடி நீ கேட்க வேண்டாம்.
உயிரோடு விட்டுவிடு. மகளை பார்க்க வேண்டும்.
நான் கேட்ட முத்தத்தை கொடுத்து விட்டால் நானும் முடியாது.
கொடுக்க முடியாது, முடியாது.
எங்கு சென்றால் விட மாட்டேன்.
அடா மூடா, என்னையா பின்தொடர்ந்து வருகின்றாய்? இதோ இந்த அடர்ந்த குகைக்குள் ஒளித்துக் கொண்டேன்.
என்ன?
இந்த பாவி நான் பத்தினியாக இருந்தால் இப்பொழுது இந்த குகையின் கதவு இப்பொழுது மூட வேண்டும். கொடுத்தேன் சாபம். அது மட்டுமில்லை, என்னுடைய ரத்தத்தில் பிறந்தவர்கள் யாராவது வந்து இந்த குகையின் கதவின் மீது கை வைத்தால் தான் இந்த குகையின் கதவை திறக்க வேண்டும். கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபமடா.
மகாராணி குகையில் சிக்கிக் கொண்டாள். ஆனால் இவருடைய ரத்த பந்தத்தில் எவராவது பிறந்து அந்த குகையின் மீது கை வைத்தால் தான் அவர் விடுவிக்கப்படுவாளாம். <laughs> இவருக்கு பிறந்தது இரண்டு குழந்தை. இரண்டு குழந்தைகளையும் காட்டில் தூக்கி எறிந்துவிட்டேன். இனி அந்த கொடிய மிருகத்துக்கு அந்த குழந்தை இருக்கும். இருந்தாலும் இந்த நாட்டை நான் ஆள வேண்டும். ஆள வேண்டும் என்றால் அன்றொரு நாள் கல்பனா என்ற பெண்ணை நான் மணந்தேன். அந்த பெண்ணை வைத்துதான் இந்த நாட்டை அடைய வேண்டும். கல்பனா,
மணிமேகலை, மணிமேகலை, என்ன காணவில்லை? எங்கே சென்றிருப்பார்? மணிமேகலை, நாலாண்டா நாட்டுக்கு ஒரு மூணாண்டா நாலு போறாண்டா கையில் ஏழு காணாண்டா. இதோ பாருங்க, இந்த கானகத்துல தன்னன் தனிமையில வாழ்ந்துன்னு வரேங்க. என்ன பண்றது? எனக்கு ஒரு துணையா யாரும் இல்ல. என்ன பண்றது? ஏதோ அடடா, என்ன இது? என்னமோ பூனை குட்டி கத்துற சவுண்ட் கேக்குது. எங்க பாக்கத்துயா? என்னப்பா குழந்தை ரெண்டு ஐது? ஐயோ, என்னப்பா இந்த ஆழ்ந்த கானகத்துல இப்படி வந்து இந்த ரெண்டு குழந்தை எப்படி வந்திருக்கும்? என்ன பண்றது? நானும் தனியா இருக்கிறேன், எனக்கு உறுதுணை யாரும் இல்ல. இந்த ரெண்டு குழந்தைய நம்ம குழந்தை நினைச்சு வளர்க்க வேண்டியதுதான். இப்ப எத்தனை இந்த குழந்தைய வளர்க்கறேன் நானு.